சீத்தாப்பழம் வியாபாரத்தில் விவசாயிகள் நஷ்டம் அடைகிற மெயின் ரீசன் அதை சரியான நேரத்தில் பறிக்காதது தான். வாங்க இன்றைக்கி சீத்தாப்பழத்தோட நன்மையும் அதோட அறுவடையும் பற்றி பார்க்க போகிறோம். சீத்தாப்பழத்தை கரெக்டான டைமில் பறித்தா தான் அதை மார்க்கெட்லேயும் விற்க முடியும், நல்லா ருசியாகவும் இருக்கும். பழம் நல்லா அதுக்கு பெருசாக இருக்கணும், லைட்டாக எல்லோ கலரில் இருக்க மாதிரி இருக்க பழமாக பார்த்து பறிக்கணும், நல்லா விரிவாக இருக்கணும். அந்த மாதிரி பழம் தான் பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பழத்தை தான் பார்த்து பறிக்கணும். பாருங்கள், இந்த பழம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, தொட்டோன்னே இதாகிடுச்சு. இந்த சீதாப்பழத்தில் vitamin C, vitamin B6, potassium, மெக்னீசியம்லாம் அதிகமாகவே இருக்குது. நார்ச்சத்தும் அதிகமாகவே இருக்குது. இதை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவும் செரிமானத்துக்கும் உடல் பளபளப்புக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பழத்தை மெயினாக குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. மெயினாக கேன்சர் இருக்கவங்க சாப்பிடுவாங்க. இந்த பழம் பார்த்திங்கன்னா சீக்கிரமே கெட்டு போயிடும். அதனால் கூடையில் போட்டு 2-3 லேயராக வச்சு அடுக்கக்கூடாது. மெயினாக 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரத்துக்குள்ளே இதை மார்க்கெட்டுக்கு சென்ட் பண்ணணும். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லாவும் இருக்கும் வாங்குறதுக்கு. சீதாமரத்தில் காஞ்சு போன பழத்தை வெட்டி விட்டுறலாம், இதெல்லாம் தேவையில்லை. மோஸ்ட்லி இந்த மரத்துக்கு எந்த ஒரு ஊட்டச்சத்துக்கு தர தேவையில்ல, உரம் அந்த மாதிரி போட தேவையில்ல. நேச்சுரலாகவே கொஞ்சம் தண்ணி இருந்தாவே போதும். ஆனால் ரொம்ப தண்ணி இருக்க சைடு இந்த மரம் வளர்க்கக்கூடாது, ஏன்னா காஞ்சிரும். இங்கே பாருங்கள், பழம் எவ்வளோ சாஃப்டாக லேசாக புட்டோன்னே அப்படியே இதாகிடுது. உடம்புக்கு ரொம்பவே நல்லது, அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீத்தாப்பழம் எங்கேயாச்சும் கிடந்துச்சுன்னா மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.